الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா தனது திருமறையிலே ஆண்டிற்கு பனிரெண்டு மாதங்களை அமைத்திருப்பதாகவும், அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை சங்கைக்குரிய மாதங்களாக, சிறப்பிற்குரிய மாதங்களாக அல்லாஹு தாலா ஆக்கியிருப்பதாகவும் கூறச் செய்கின்றான். அந்த சங்கைக்குரிய நான்கு மாதங்களில் முதல் மாதமாக இருக்கக்கூடிய துல்காதா என்ற மாதத்தினை நாமெல்லாம் சந்தித்திருக்கின்றோம். துல்காதா மாதத்தினுடைய ஜும்ஆவிலே நாமெல்லாம் சங்கமித்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளை அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்திற்கு தூணாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான யாருக்கெல்லாம் அல்லாஹு தஆலா பொருள் வளத்தையும் உடல் நலத்தையும் ஒரு சேர கொடுத்திருப்பானோ அவர்கள் தங்களுடைய ஆயுளிலே ஒரு முறை ஹஜ் என்ற அமலை செய்வது அவர்கள் மீது அல்லாஹ் கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றானே, அந்த கடமையான ஹஜ்ஜை செய்வதற்காக வேண்டி என்று ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்படக்கூடிய சிறந்த பொன்னான மாதம் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கின்றது.
துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நல்லருள் பெற்ற நசீபு பெற்ற அல்லாஹு தாலாவுடைய அழைப்பை யாரெல்லாம் பெற்றுக்கொண்டார்களோ, யாரையெல்லாம் அல்லாஹு தாலா தன்னுடைய விருந்தினர்களாக தன்னுடைய இல்லத்திற்கு அழைப்பை கொடுத்திருக்கின்றானோ அந்த அழைப்பை பெற்ற நல்லடியார்கள் ஹாஜிமார்கள் உலகத்தின் பல திசைகளிலே இருந்தும் பல நாடுகளிலே இருந்தும் சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கின்றார்கள், சென்று சேர்ந்தும் இருக்குகின்றார்கள், செல்லுவதற்கு தயாராகவும் இருக்குகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய மஹல்லாவிலே இருந்தும் ஒரு ஒன்பது பேர்களுக்கு அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்கி இருக்கின்றான். தன்னுடைய இல்லத்திற்கு விருந்தாளிகளாக அவர்கள் வர வேண்டும் என்ற அந்த அவ ஆசையின் கீழ் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அனுமதியும் வழங்கி இருக்கின்றான். எனவே நம்முடைய மஹல்லாவிலே இருந்து புறப்படக்கூடிய ஹாஜிமார்கள் நல்ல நசீபு பெற்ற அல்லாஹு தாலாவுடைய விருந்தாளிகள் புறப்பட தயாராகிவிட்டார்கள். ஒன்பது பேர்களிலே இரண்டு பேர்கள் முன்கூட்டியே சென்றடைந்து விட்டார்கள். நம்முடைய இமாம் அவர்களும் இமாம் அவர்களுடைய தாயார் அவர்களும் ஹைதராபாத்தில் இருந்து அவர்கள் பதிவு செய்ததின் காரணத்தினாலே முன்கூட்டியே சென்று சேர்ந்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு ஹாஜிமார்கள் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் இருந்து விமானத்திலே புறப்பட இருக்கின்றார்கள் என்பதனை நாம் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஜும்மாவானது இரண்டு சிறப்புகளை தன்னுள் அடக்கிய ஒரு ஜும்மாவாக இருக்கின்றது. ஒன்றாவது, செல்லக்கூடிய ஹாஜிமார்களை நிர்வாகத்தின் சார்பாக மஹல்லாவின் சார்பாக அவர்களை வழி அனுப்புதல் நிகழ்ச்சியும், செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் மஹல்லா வாசிகளிடத்திலே அவர்கள் அனுமதி பெறுவதும், ஆக அனுப்புவதும் அனுப்பப்படுவதும் அனுமதி பெறுவதுமான இரண்டு நிகழ்ச்சிகளை இந்த ஜும்மாவிலே நாம் பா காண இருக்குகின்றோம், பார்க்க இருக்குகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இவ்வாண்டு யாருக்கெல்லாம் ஹஜ்ஜை நசீபாக்கினானோ, அல்லாஹ்வுடைய அழைப்பு ஏற்று விருந்தாளிகளாக செல்லுகின்றார்களோ இவர்கள் அனைவர்களுடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜை மப்ரூராக ஆக்குவானாக, ஹஜ்ஜை மக்பூலாக ஆக்குவானாக, அவருடைய துஆக்களை அங்கீகரிப்பானாக, அவருடைய அபிலாஷைகளை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ளுவானாக. அவருடைய துஆவின் பொருட்டால் நம்முடைய மஹல்லாவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் அதிகமான ஹஜ்ஜாளிகளையும் உம்ராவிற்கு செல்வதற்குண்டான வாய்ப்பையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக என்ற துஆவோடு நான் இரண்டு முக்கியமான ஹதீஸுகளை, நபி மொழிகளை ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய உங்களுக்கு வாழ்த்தாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பஷாரத் என்ற அந்த சுப செய்தியாக உங்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்ய இருக்கின்றேன். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களுக்கு ஹஜ் கமிட்டியின் மூலமாகவும் சரி, தனிமையிலே உலமாக்கள் சபையின் வாயிலாகவும் பயிற்சி வகுப்புகள் நடத்துவார்கள். அந்த பயிற்சி வகுப்புகளிலே ஃபஸாயிலே ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய ஃபசீலத்துகள், சிறப்புகளை கூறுவார்கள். அதே போன்று அமாலே ஹஜ், ஹஜ்ஜுடைய அமல்களை குறித்தும் சொல்லச் செய்வார்கள். இந்த சபைகளிலே எல்லாம், பயிற்சி முகாம்களிலே எல்லாம் இரண்டு நான் சொல்ல இருக்கக்கூடிய ஹதீஸ்களையும் சொல்லியும் இருப்பார்கள். என்றாலும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நமது ஹாஜிமார்களுக்கும் சரி, இன்ஷா அல்லாஹ் செல்லுவதற்கு ஆசை கொண்டிருக்கக்கூடிய நம்மிலே அதிகமான முஃமின்களுக்கும் சரி, ஹஜ்ஜுக்கு செல்ல வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஹஜ்ஜுடைய சிறப்பு என்ன, உயர்வு என்ன என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ்களின் வாயிலாக, அந்த பஷாரத் என்ற சுப செய்தியின் வாயிலாக நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹஜ்ஜாளிகளை, உம்ராவிற்கு வரக்கூடிய உம்ரா செய்யக்கூடியவர்களை வாழ்த்தி அழைக்குகின்றார்கள், சுபசோபனம் கூறுகின்றார்கள். அப்போ ஹஜ்ஜு உம்ரா இரண்டையும் தான் சேர்த்து செய்ய செல்லுகின்றார்கள். உம்ராவிற்கென்று செல்லுவது எக்காலத்திலும் செல்லலாம். ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லும் பொழுதும் கூட முதலாவதாக இங்கிருந்து புறப்படும் பொழுது உம்ராவிற்காகத்தான் இஹ்ராம் அணிவார்கள். அந்த உம்ராவை முடித்த பிறகு பிறை எட்டன்று, துல்ஹஜ் பிறை எட்டன்று தான் ஹஜ்ஜுக்காக வேண்டி உம்ரா அவர்கள் அந்த இஹ்ராமை அணி செய்வார்கள். ஆக போகும் பொழுது உம்ரா செய்யக்கூடியவர்களாக செல்வார்கள், அந்த நியத்தோடு செல்வார்கள். பிறகு ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து செய்து அவர்கள் அந்த இஹ்ராமை அணிவார்கள். ஆக இந்த ஹஜ்ஜாளிகளாக இருந்தாலும் சரி, உம்ராவிற்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வாழ்த்து பஷாரத் என்னவென்று சொன்னால் சொல்லுகின்றார்கள், ஹஜ்ஜாளிகளே, உம்ராவிற்கு வரக்கூடியவர்களே, நீங்கள் இங்கு வருவது சுற்றி பார்க்கக்கூடிய சுற்றுலா பிராணி சுற்றுலாவினுடைய மனிதர்களாக அல்ல, சுற்றுலா பிரயாணிகளாக அல்ல. நீங்கள் நம்மிடத்திலே இங்கே மக்காவிற்கு வரக்கூடிய நீங்கள் வியாபாரியாகவும் வரவில்லை, சுற்றுலா செய்யக்கூடியவர்களாகவும் வரவில்லை. உங்களுடைய நோக்கமெல்லாம் அல்லாஹு தாலாவுடைய விருந்தினர்களாக அல்லாஹ்வுடைய இல்லத்தை காணுவதற்கு, உங்களை அழைத்த ரப்பினுடைய பரிசிலை பெறுவதற்காக வேண்டித்தான் நீங்கள் வருகின்றீர்கள். நீங்கள் சுற்றி பார்க்கவெல்லாம் வர இல்லை. எனவே பெருமானார் கூறுகின்றார்கள், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃதுல்லா. ஹாஜிகளும் சரி, உமராவிற்கு வரக்கூடியவர்களும் சரி, அவர்கள் அல்லாஹு தாலாவினுடைய வஃதுகளாக இருக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவுடைய விருந்தாளிகளாக இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூது குழுக்களாக இருக்கின்றீர்கள். மேலும் வரக்கூடிய உங்களை அந்த வீட்டின் எஜமானன், எந்த வீட்டை நோக்கி உங்களை வரும்படியாக அல்லாஹ் உங்களுக்கு நசீபு தந்தானோ, நீங்கள் அங்கு செல்லுவீர்களேயானால் உங்களை உபசரிப்பதற்காக வேண்டி என்று அந்த வீட்டின் எஜமானன் தயாராக இருக்குகின்றான். எனவே நீங்கள் ஹஜ்ஜிக்கு வரும் பொழுது இஹ்லாஸான எண்ணத்தோடு, வேறு எந்த நோக்கமும் இல்லாமல், வியாபார எண்ணமோ அல்லது சுற்றி பார்க்கலாம் என்கிற எண்ணமோ இல்லாமல் நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத். அப்போ அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும். ஹஜ் என்பது அல்லாஹ்வுக்காக, எல்லா அமலும் அல்லாஹ்வுக்கு தான் என்றாலும் கூட இந்த அமல் இஹ்லாஸான முறையில் அமைந்திருக்க வேண்டும் என்பதனை அல்லாஹ்வே சொல்லி காட்டுகின்றான். அப்போது நீங்கள் போகும் பொழுது உங்களுக்கு அல்லாஹு தாலா மூன்று வகையான உபச்சாரங்களை, மூன்று வகையான சிறப்புகளை, மூன்று வகையான பரிசுகளை அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கின்றான் என்பதாக பெருமானார் அவர்கள் பஷாரத் என்ற அந்த சுப செய்தியிலே கூறுவார்கள். ஒன்றாவதாக பெருமானார் அவர்கள் சொல்லக்கூடிய பஷாரத் என்னவென்று சொன்னால், நீங்கள் அந்த அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு சென்று அங்கு நீங்கள் அல்லாஹ்வுடைய இல்லத்தை கண்ட மாத்திரத்திலே நீங்கள் எதை மனதிலே நினைப்பீர்களோ அவைகளை அல்லாஹ் கொடுத்து விடக்கூடியவனாக இருக்குகின்றான். முதல் பஷாரத், சுப செய்தி. இரண்டாவதாக, எந்த விஷயத்திற்காக கைகளை ஏந்தி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் வாயை திறந்து கேட்பீர்களோ அதையும் அல்லாஹு தாலா கொடுத்து விடக்கூடியவனாக இருக்குகின்றான். உங்களுடைய துஆக்களும் அங்கீகரிக்கப்படும், உங்களுடைய அபிலாஷைகளையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளுகின்றான், அதை கொடுத்து விடுகின்றான். மூன்றாவதாக மிக சிறப்பான ஒரு பஷாரத்தை சொன்னார்கள். என்ன பஷாரத் என்று சொன்னால், ஹஜ்ஜுக்கு செல்லுவது லேசான விஷயம் அல்ல.
ஆயிரங்களிலே ஹஜ் செய்யக்கூடிய காலத்திலே எல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது லட்சங்களிலே செலவு செய்து செல்லக்கூடிய ஒரு ஹஜ்ஜாக இருக்கின்றது. ஆயிரத்திலே சென்ற காலங்கள் எல்லாம் போய்விட்டன, இப்பொழுது லட்சங்கள் தேவைப்படுகின்றன. இப்படிப்பட்ட காலத்திலும் கூட மனம் நினைக்கும், இத்தனை லட்சம் நானும் என் மனைவியும் போவோம் என்று சொன்னால் இவ்வளவு லட்சங்கள் தேவைப்படுகின்றனவே என்பதாக சொல்லி மனதிலே ஒரு உறுத்தல் வரக்கூடும், மனது கொஞ்சம் அச்சப்படும். இந்த காசு பணம் இருந்திருந்தால் என்னுடைய மகளுக்கு திருமணத்திற்கு நான் நகை நட்டுகள் வாங்கி வைத்திருக்கலாம், இந்த காசு பணம் இருந்தால் என்னுடைய வியாபாரத்தை நான் பெருசாக நான் பெருசாக இருக்கலாம், அல்லது இந்த இந்த காசு பணம் இருக்குமேயானால் என்னுடைய வீடுகளை நான் சரி செய்திருப்பேன், நிலங்களை வாங்கியிருப்பேன் என்ற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வந்துவிடக்கூடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள கிடக்கைகளை, உம்மத்துடைய எண்ணங்களை அறிந்து ஒரு செய்தியை சொன்னார்கள். நீங்கள் ஹஜ் செய்வதன் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை அங்கீகரிக்கின்றான், உள்ள கிடக்கைகளை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றான். அத்தோடு மட்டுமல்லாமல் வயுஹ்லஃபு அலைஹிம் மா அன்ஃபகு திர்ஹம பி அல்ஃபி அல்ஃபி திர்ஹமின், நீங்கள் ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக வேண்டி செய்யக்கூடிய செலவீனங்கள் இருக்கின்றன அல்லவா, ஒவ்வொரு திர்ஹத்துக்காக வேண்டியும் நம்முடைய கணக்கு பிரகாரம் ஒவ்வொரு ரூபாய்க்காக வேண்டியும் அல்லாஹு தாலா ஆயிரமாக ஆயிரமாக உங்களுக்கு திரும்ப கொடுக்க செய்கின்றான் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். நீங்கள் நினைக்கலாம், இவ்வளோ பெரிய செலவாக இருக்குது, இவ்வளோலாம் செலவாயிடுச்சு, இப்படியெல்லாம் நம்மளுக்கு இருந்தால் பிரயோஜனப்படும் என்பதாக நினைக்கலாம். அப்போ பெருமானார் கூறுகின்றார்கள், ஒரு ஒரு ரூபாய்க்கு பதிலாக ஓர் ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கப்படுவீர்கள். ஹஜ்ஜாளிகள் ஒரு பொழுதும் ஏழையாக மாட்டார்கள், அவருடைய ஏழ்மை போக்கப்பட்டுவிடும் என்பதாகவும் பெருமானார் ஹதீஸில் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக ஹஜ்ஜாளிகள் ஹஜ்ஜுக்கு வரும் பொழுது பெருமானார் அவர்கள் சுப செய்தியுடன் அழைப்பு கொடுக்கின்றார்கள். இன்னொரு ஹஜ் இன்னொரு ஹதீஸிலே பார்க்கும் பொழுது இப்படி வருகின்றது, அதீமுல் ஹஜ் வல் உம்ரா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்த்து செய்யுங்கள். இப்போ உம்ராவை செய்யுங்க, ஹஜ்ஜை செய்யுங்க, அல்லது பின் அந்த ஹஜ்ஜுடைய நெருக்கத்தில் போவீர்களே ஆனால் ஹஜ்ஜை செஞ்சுட்டு பிறகு உம்ரா செய்யுங்க. அப்போ ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்படியாக செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹுமா யன்ஃபியானியல் ஃபக்ர வஸ்ஸுனூப், இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் உங்களுடைய ஏழ்மையையும் போக்கிவிடும், உங்களுடைய பாவங்களையும் கருத்திவிடும். ஹஜ்ஜும் உம்ராவும் உங்களுடைய ஏழ்மையையும் போக்கிவிடும், உங்களுடைய பாவங்களையும் போக்கிவிடும். இன்னொரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுகின்றார்கள், உங்களுடைய கடனையும் போக்கிவிடும். கடன் நீங்கிவிடும், ஹஜ்ஜுக்கு போவதன் காரணத்தினாலே பாவம் நீங்கிவிடும், ஏழ்மை போய்விடும். இந்த மூன்றையும் அல்லாஹ் வாக்களிக்கின்றான். நீங்கள் அதை சரியான முறையில் நியத்தோடு செய்து கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் பெருமானார் சொல்லிவிட்டு ஒரு உதாரணமும் சொன்னார்கள். எப்படி அவர்களுக்கு அந்த அழுக்குகள் நீக்கப்படுகின்றன என்று சொன்னால், உலை வைத்து, அதாவது உலைக்களத்திலே இரும்பை காய்ச்சக்கூடிய அந்த கொல்லனுடைய அந்த உலைக்களத்தில் அந்த இரும்பை வைக்கும் பொழுது எப்படி இரும்பில் துருவை அந்த உலைக்களம் நீக்கி விடுமோ அதுபோன்று உங்களுடைய பாவம் நீங்கிவிடும், உங்களுடைய ஏழ்மை நீக்கப்படும், உங்களுடைய அந்த கடன் தொல்லை நீங்கி போகும் என்பதாக நாயகம் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த அமலை ஹாஜிகள் நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள், ஹஜ்ஜுக்கு போக இருக்கின்றீர்கள். உங்களுடைய துஆக்களை எல்லாம் அங்கீகரிக்க காத்து கொண்டிருக்கின்றான். எனவே ஹாஜிமார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று சிறப்பாக சென்று வாருங்கள். உங்களுக்குன்னு அல்லாஹு தாலா அவன் எதிர்பார்த்து உங்களை அவன் கண்ணியப்படுத்த காத்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே ஹாஜிமார்களை வழியனுப்பும் முகமாக நாம் சில துஆக்களை அவர்களுக்காக செய்வோம். அல்லாஹும்ம சொல்லுங்க, அல்லாஹும்ம இஜ்அல் ஹுஜ்ஜாஜ பைத்திக்கல் ஹரம். யா அல்லாஹ், உன்னுடைய இல்லத்தை தேடி வரக்கூடிய உலக ஹாஜிகள் அனைத்து ஹஜ்ஜுகளையும் அனைவர்களுடைய உம்ராக்களையும் நீ கபூல் செய்து கொள்வாயாக. யு அத்தூன மனாசிக்கல் ஹஜ்ஜி பி சஹூலத்தின் வ யுஸ்ரின். அவர்களுடைய ஹஜ்ஜை லேசாக இலகுவாக சிரமமில்லாமல் எல்லா அமல்களையும் முழுமையாக செய்ய வைத்து விடுவாயாக. அது மட்டுமல்லாமல் வஜ அல்ஹா ஹஜ்ஜம் மப்ரூரன், அவருடைய ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக நீ ஆக்கி வைப்பாயாக. வசன்பன் மகஃபூரன், அவர்களுடைய பாவங்களை எல்லாம் யா அல்லாஹ் நீ போக்கி விடுவாயாக. வர்சுகுனா வ ஜமீஅல் முஸ்லிமீன் அல் ஹஜ்ஜ இலல் பைத்தில் ஹராம். யா அல்லாஹ், உலக முஸ்லிம்களாகிய அனைவர்களுக்கும் அந்த ஹரமை பைத்துல்லாவை ஹஜ்ஜ செய்யக்கூடிய நசீபினை தந்தருள்வாயாக என்ற துவாவோடு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் மிக சிறப்பாக அவர்கள் செல்லவும், அவர்களுடைய உடல் நலத்தை அல்லாஹு தாலா சரியான முறையில் வைத்திருக்கவும், நல்ல முறையிலே மபரூரான ஹஜ்ஜை முடித்து அன்று பிறந்த பாலகர்களை போன்று நம்முடைய ஊருக்கு அவர்கள் திரும்ப வருவதற்காக வேண்டியும் என் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.